கும்பராசிக்கான குரு பெயர்ச்சி பலன் பற்றி கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்க.
கும்பராசி அப்படிங்கிறது வந்து பொதுவாகவே காலச்சக்கரத்திலே வந்து ஒரு நல்ல அமைப்பில் கொண்ட ராசி, அதிர்ஷ்டங்கள் நிறையா கொண்ட ராசி. 2, 11ஓட குரு சம்மந்தப்படுவார். இயற்கையாகவே நல்ல ஒரு அதிர்ஷ்டம் இருக்கும் அவங்கள்ட்ட. அவங்களுடைய அமைப்பு நல்லா இருக்கும். ஆசைகளை பூர்த்தி அடையும்படியான கொஞ்சம் கடினமான உழைப்பு உழைக்கும்படியான அவசியம் இருக்காது. எளிமையான முறையில் அவங்க டக்குன்னு அவங்களுக்கு கிடைச்சிரும். இப்போ குரு பகவான் பார்த்தீங்க அப்படின்னா கும்பராசிக்கு 3ஆம் பாவத்தில் இருந்தார். அதனால் கொஞ்சம் காரியத்தில் முடக்கம் ஏற்பட்டிருக்கும். கொஞ்சம் பொதுவாக எளிமையாக கிடைக்கிறது எதுவுமே என்னடா உடனே கிடைக்க மாட்டேங்குதேங்கன்னு கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க. இப்போ நல்ல இடத்துக்கு மாறுறார், 4க்கு வரார். இரண்டாம் அதிபதி 4க்கு வருவது அப்படிங்கிறது வந்து நல்ல இடம். அதுவும் ஸ்திர ராசிக்கு வரார், அதான் ரொம்ப முக்கியம். ஸ்திர ராசியிலே குரு 4ஆம் அதிபதிக்கு 4ஆம் இடத்துக்கு 2ஆம் அதிபதி வர்றதுங்கிறது அசையா சொத்துக்கள் வாங்கும்படியான அமைப்புகளை கும்பராசிக்காரங்களுக்கு உருவாக்கும். என்னங்க ஏற்கனவே இருக்கிற கடனே இப்போ நிறையா இருக்குது, இதில் எங்க புதிய வீடு இடம் வாங்குறதுக்கு நான் நினைக்கலாம். நீங்கள் கண்டிப்பான முறையிலே ஏதோ ஒரு அசையா சொத்தோ இல்லை ஏதோ ஒரு சொத்துக்கள் வாகனங்கள் வாங்குவதற்கு கும்பராசிக்காரங்களுக்கு உருவாகுது முதல் விஷயம். ஏன்னா 4ல் குரு வரார், 2ஆம் அதிபதி 11ஆம் அதிபதி இல்லைங்களா, நல்ல அமைப்பை உருவாக்குகின்றார். 12ஆம் பாவத்தையும் பார்க்கிறார். முதலீடுகளாக இருக்கும், அனாவசிய செலவாகவே இருக்காது. இன்னைக்கு வாங்கி நாளைக்கு பிரயோஜனம் இல்லாத ஒரு செலவுகளாக இருக்கலாம். இருந்தாலும் இந்த மாதிரியான ஒரு பிரயோஜனமான செலவுகளை அவர் வந்து நிச்சயமாக குரு பகவான் உருவாக்குவார். நல்லா புரிந்து கொள்ளுங்க. அதே மாதிரி உங்களுக்கு பூர்வீக சொத்தில் உங்களுடைய தாய் தந்தையர் வழியில் ஏதோ ஒரு சொத்து வரணும், உங்களுக்கு வராமல் இருந்தால் அவைகளையும் உருவாக்குவார், நல்லபடியாக தருவார். 7ஆம் பாவாதிபதியாக இருப்பவர் கும்பராசிக்கு சூரிய பகவான். அந்த சூரிய பகவான் வந்து இந்த 2024 டிசம்பரில் அவர் வந்து கரெக்டாக பார்த்தீங்கன்னா 11ஆம் பாவத்துக்கு வராரு. அதுவும் வந்து அந்த குருவினுடைய பார்வையிலிருந்து அவர் விருச்சிக ராசியிலேருந்து அப்படி மாறி வருவார். இப்போ அந்த சமயம் திருமணம் ஆக வேண்டியவர்களுக்கு திருமணம் ஆக வேண்டிய அமைப்பை கும்பராசிக்காரங்களுக்கு உருவாக்குது. அது ஒரு நல்ல அமைப்பு. ஏன்னா குரு பகவான் அந்த இடத்த பார்க்கறதுனால 12ஆம் இடத்தையும் பார்க்கறதுனால நல்ல அமைப்புகளை உருவாக்கி தருது கும்பராசிக்காரங்களுக்கு. அதனால இந்த கும்பராசிக்காரங்களுக்கு இந்த குரு பகவானினுடைய நன்மைகளை வழங்குகிறது.
கும்பராசியில் வரக்கூடிய நட்சத்திரங்களுக்கான குரு பெயர்ச்சி பலன் பத்தி தெரிஞ்சுக்கலாம்.
ரொம்ப நல்லா இருக்கு கும்பராசிக்கு இந்த நட்சத்திர பலன் பார்த்தீங்கன்னா. அவிட்ட நட்சத்திரம் 3, 4 ஆகிய பாதத்தில் பிறந்தவங்க வந்து கும்பராசியில் வருவாங்க. அவங்களுக்கு புதிய இடம் வாங்கக்கூடிய அமைப்பு, அதாவது இடம் வாங்கியிருக்கேன் அதில் ஒரு வீடு கட்டணும், அல்லது ஒரு வாடகை வீட்டில் இருக்கேன் சொந்த வீட்டுக்கு குடி போகணும், அல்லது ஒரு கடன் இருக்குது அந்த சுமை குறையணும், அல்லது வந்து ஒரு தேவையற்ற வழக்குகள் இருக்குது அதில் நிவர்த்தி ஆகணும். அப்படிலாம் இருந்ததுன்னா எல்லாமே நிவர்த்தி ஆகும் இந்த குரு பெயர்ச்சினால அவிட்ட நட்சத்திரக்காரங்களுக்கு.
சதயம் நட்சத்திரம் 4 பாதத்தில் வந்தவங்களும் கும்பராசியில் தான் வருவாங்க. அவங்களுக்கு கடந்த சில வருடங்களாகவே பார்த்தீங்கன்னா எல்லாமே இருக்கும், ஆனால் அனுபவிக்கக்கூடிய தன்மைகள் கொஞ்சம் குறைஞ்சிருந்தது. ஏன்னா 3ல குரு இருக்கிறதுனால நிறைய வசதி வாய்ப்புகள் இருந்தாலும் அதெல்லாம் பூர்ணமாக அனுபவிக்க முடியாது. ஆனால் வரக்கூடிய சமயம் வீடு ஒரு பக்கம் இருக்குது, ஆனால் வீட்டில் நான் வேலைக்கு போகிறதுனால வீட்டில் குடியிருக்க முடியல, அல்லது குழந்தைகளுக்கு அந்த பக்கம் இருக்காங்க படிப்புக்காக நான் அங்கே போயிருக்கேன், அல்லது வந்து என்னுடைய பசங்களுக்கு குழந்தை பிறந்திருக்குன்னு நான் அங்கே போயிருக்கேன் அப்படின்னு ஒரு அலைச்சல்கள் சதய நட்சத்திரக்காரங்களுக்கெல்லாம் இருக்குது. வரக்கூடிய சமயத்திலே நாளிலே குரு வர்றதுனால ஸ்திரமான ஒரு இடத்துல இருக்கக்கூடிய அமைப்பை உங்களுக்கு உருவாக்கி தருகிறது. பூரட்டாதி நட்சத்திரம் 1, 2, 3 ஆகிய பாதத்தில் பிறந்தவங்க கும்பராசியில் வருவாங்க. அவங்களுக்கு ஒரு இடம் வாங்கக்கூடிய அமைப்பை அல்லது ஒரு வீடு வாங்கக்கூடிய அமைப்பை நிச்சயமாக இந்த குரு பயிற்சி தருகிறது.
கும்பராசிக்கு குரு பார்வையினால் ஏற்படக்கூடிய நன்மைகளை பத்தி சொல்லுவோம்.
குரு பார்வை வந்து கும்பராசிக்காரங்களோட 8ஆம் பாவத்தை பார்க்குறாரு. 8ஆம் பாவத்தில் ஏற்கனவே கேது இருக்கார். இந்த கேதுனால பல தீமைகள் ஏற்பட்டுக்கிட்டு இருக்கு. அவைகளை குரு பகவான் பார்வை மாத்துது. அஷ்டம கேதுவினால் ஏற்படக்கூடிய உபாதைகளை குரு பார்வை நன்மையாக மாற்றுகிறார். மன கஷ்டங்களை நிவர்த்தி செய்கிறார். உடல் ஆரோக்கியமாக உணரப் போகின்றீர்கள். அதே மாதிரி 10ஆம் இடத்தை குரு பார்க்கறதுனால உங்களுக்கு நல்ல ஒரு ஞானம், கல்வி, அறிவு இருந்தாலும் அதற்கு தகுந்த வேலை இல்லை அப்படின்னு நீங்கள் நினைச்சா அப்படின்னா, அல்லது வேலைக்கே நான் போகாமல் இருக்கேன், அல்லது வீட்டிலேயே நான் வந்து ஒரு இல்லத்தரசியாகவே இருக்கிறேன், பெண்கள் இல்லத்தரசியாகவே இருக்கேன், நான் ஒரு வேலை செய்யணும், இல்லை ஒரு பார்ட் டைம் பிஸ்னஸ் பண்ணணும்னு செய்யக்கூடிய கும்பராசிக்காரங்க ஒரு தொழில் செய்து பொருள் ஈட்டக்கூடிய நன்மைகளை உருவாக்குகிறது. பொதுவாக எல்லாருக்கும் தொழில் அபிவிருத்திகளை ஏற்படுத்தி தரும். 12ஆம் பாவத்தை குரு பார்க்கறதுனால சுப முதலீடுகள் செய்யும்படியான நன்மைகளை உருவாக்கி தருகிறார்.
கும்பராசிக்காரங்க இந்த குரு பெயர்ச்சியில் வழிபட வேண்டிய தெய்வங்கள் பத்தி சொல்லுங்க.
விநாயக பெருமான் வழிபாடு செய்வது ரொம்ப சிறப்பு. அஷ்டமத்தில் கேது இருக்காரு, 2ல ராகு இருக்காரு. அதனால் அந்த அஷ்டம கேதுவினால் ஏற்படக்கூடிய உபாதைகளை நிச்சயமாக கும்பராசிக்காரங்களுக்கு அதே குரு பகவான் நல்லா நிவர்த்தி செய்வார். ஏன்னா அந்த இடத்தை குரு பார்க்குறாரு, நல்ல நன்மைகளை கொடுக்கும். அதே மாதிரி வந்து குரு பகவானினுடைய இடத்துல நல்ல பார்வை 12ஆம் பாவத்தை பார்க்கறதுனாலையும் ஜென்மத்திலே சனி இருக்கிறதுனாலும் ஏற்படக்கூடிய உபாதைகளையும் விநாயகப் பெருமான் வழிபாடு செய்கிறதுனால நன்மைகள் கிடைக்கும்.
அனைவரின் லட்சியமும் நிறைவேறட்டும். அன்பும் அமைதியும் மகிழ்ச்சியும் செழிக்கட்டும். bakthimaya நேயர்களுக்கு வாழ்த்துக்கள்.